Hello friends, welcome to K D S ulagam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது herbal hair oil home made பார்க்கலாம். இது அதுக்கு தேவையான பொருள் ஃபர்ஸ்ட் வந்து கருவேப்பிலை, வெந்தயம், இது வந்து ரோஸ்மேரி லீஃபு, நெல்லிக்காய், கரிசலாங்கண்ணி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெட்டிவேர். வாங்க இதை வச்சு நம்ம எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கத்தாழை. இது ம சொல்கிறதுக்கு மறந்துட்டு இது வந்து தே எண்ணெய், தேங்காய் எண்ணெய், செக்கு எண்ணெய் தான் எடுத்துருக்கேன். வாங்க இது இப்போ எல்லாத்தையும் நம்ம வந்து போட்டு அரைச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கத்தாழை எடுத்து போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நெல்லிக்காய் போடலாம். நான் எல்லாத்தையும் வந்து கழுவி கொஞ்சம் ட்ரை பண்ணி தான் எடுத்துக்கிறேன். தண்ணி இல்லாமல் வடித்து தான் எடுத்து வச்சுக்கிறேன். இதில் வந்து கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக ரோஸ்மேரி போட்டுக்கலாம், ஃபுல்லாக போட தேவையில்ல. அதுக்கப்புறம் போடலாம். இதை அரைச்சிட்டு வந்துடலாம். வாங்க அரைச்சாச்சு. இதில் தண்ணியே சேர்க்காம தான் நான் அரைச்சி வச்சுக்கிறேன். நீங்களும் தண்ணி மட்டும் சேர்த்துறாதீங்க, பார்த்துக்கோங்க. தண்ணி சேர்க்காம அரைச்சி வச்சுக்காது தான். கத்தாழை தண்ணிக்கு பதில் தான் போட்டுக்கிறோம். தண்ணி சேர்க்காம தான் அரைக்கணும். வாங்க இப்போ அடுப்பை பற்ற வச்சு குண்டான் வச்சிடலாம். வாங்க அடுப்பை பற்ற வச்சிடலாம். சிம்மில் வச்சுருங்க, ஸ்பீடாக மட்டும் வைக்காதீங்க. எண்ணெய் ஊற்றிடலாம். நான் ஒரு லிட்டரில் காய்ச்சுறேன். ஒரு லிட்டர் எண்ணெய்க்கு வந்து எனக்கு அந்த எண்ணெய் பத்தலை. நம்ம எண்ணெய் நல்லா சூடாகட்டும்.
எண்ணெய் கொஞ்சம் காஞ்ச பிறகு நம்ம வந்து நம்ம அரைச்சி வச்சுக்கிட்ட போட்டுடலாம். எண்ணெய் சூடாகட்டும், நல்லா கொதிக்கட்டும். இரும்பு பாத்திரத்தில் வச்சு செஞ்சிங்கன்னா இன்னும் இதோட பெனிஃபிட் நிறைய கிடைக்கும். நான் இரும்பு பாத்திரம் வச்சுருக்கேன், அதில் வந்து குழம்புலாம் சமையலுக்கு யூஸ் பண்ணுறதுனால அதை யூஸ் பண்ண முடியாது. நல்லா சிம்மிலே வச்சுருங்க, ஸ்பீடில் மட்டும் வைக்காதீங்க. நம்ம எண்ணெய் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இப்போ கலர் உங்களுக்கு தெரியுதா? இந்த ஃபோனில் அவ்வளோ தெரியல, உங்களுக்கு பாட்டிலில் ஃபில்ட்ரு பண்ணி காட்டுறேன். இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். லீவ்ஸ் எல்லாம் கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நீங்கள் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும் இந்த எண்ணெய். அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். இதில் இதுக்கு அடுத்து என்ன பண்ணணும்னா கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். ஒரு லிட்டர் எண்ணெய்க்கு ஒரு ஃபிஃப்டி கிராம் ஊற்றினா போதும். நெக்ஸ்ட் வந்து விளக்கெண்ணெய் ஊற்றணும். விளக்கெண்ணெய், அதுக்கு அடுத்து வந்து இந்த ரோஸ்மெரி நம்ம எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, இதை அதில் போட்டு நான் எண்ணெயை வந்து இதுலேயே ஊற்றிட்டேன் விளக்கெண்ணெயை. இது வந்து நல்லா பொரிஞ்சு இப்போ வரும். இப்போ உங்களுக்கு கலர் தெரியுதா என்ன கலர் பாருங்கள், நல்லா வெந்துச்சு. இதுக்கு அடுத்து வந்து இதில் நம்ம வெட்டி வேர் போடலாம். லாஸ்ட்டாக இப்போ வேண்டாம், இப்போ போட்டால் அது வாசம் போயிடும்.
நம்மளோட ஆயில் உங்களுக்கு தெரியுதா? இது அப்படியே இப்போ நம்ம ஃபில்ட்ரு பண்ண போகிறோம். இப்போ நான் இதில் வந்து ஆல்ரெடி வெட்டி வேர் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து நம்ம ஆயிலை ஊற்றலாம். டேய் டேய் பயமாகுதுடா.
நம்ம எண்ணெயோட ஃபைனல் ரிசல்ட்டு ஃபுல்லாக ரோஸ்மெரி லீஃபு, அப்புறம் வந்து உள்ளே வந்து வெட்டிவேர் போட்டிருக்கேன். நல்லாயிருக்கும். இதில் வந்து கொஞ்சம் வெந்தயம் போட்டோன்னா இன்னும் வாசனையாக இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், வீட்டில் ரெடி பண்ணி சூப்பராக இருக்கும். முடிக்கு ரொம்ப நல்லது, ஷைனிங்காகவும் இருக்கும். நல்ல ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ணும் இந்த மு எண்ணெய். Okay, thank you friends.